வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வரலாம். திறந்துருக்குண்ணா வாங்க. அந்த அக்கா உக்காந்து அக்கா வாங்கி வச்சுருக்காரு ரெண்டு. Madurai road, Madurai Dindigul to Madurai ரோட்டில் இருக்கு. போக்குவரத்து நகர். எத்தனை மணிக்கு போவாப்புல?
காலையில ரெண்டு வருஷம், மொதல் வருஷம்.
ம் சொல்லுவா. பிரைஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு அந்த ஊருக்கு. அவங்க எங்கள் அவங்க எங்கள் அவங்க ஃப்ரெண்டுடைய மக வீடு. நல்லா இருக்கா வீடு? அழகா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? இங்க பாருங்க, அழகா பூச்செடிலாம் வச்சுருக்காங்க. பூச்செடி பாருங்க, அழகா நல்லா இருக்குல்ல பூச்செடி? ஆ பூச்செடி அழகா இருக்கு. இல்லை நல்லா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நல்லா மிளகு அங்கே மிளகு தக்காளிக்க தக்காளிலாம் போட்டிருக்காங்க. சப்போட்டா மரம், சப்போட்டா மரத்தை பாருங்க. கிராமத்தில் எப்படி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வச்சுட்டு வாங்க. ஆ அதில் நாய், நாட்டு நாய் தான் போல, அதுக்கு கூடு செஞ்சு வச்சுருக்காங்க. ஆ இங்கே ஒரு லவ் பேர்ட்ஸ்க்கு அழகான வச்சுருக்காங்க. ஆ லவ் அந்த ஆடு இருக்கும்ல, ஆடோட இதை அப்படி கவுத்திக்கிட்டு இருக்காங்க போல. அழகா இருக்குல்ல, இப்படி உட்காந்துக்கலாம். ஆமாம், அந்த அளவுக்கு வாயா அந்த பொண்ணு இருக்கு. இந்த ஊருக்கு பேர் கலிங்கம்ப்பட்டி. திண்டுக்கல்லேருந்து எத்தனை கிலோமீட்டர்? திண்டுக்கல்ல பத்து கிலோமீட்டர்.
சர்ச்சில் இருக்காங்கக்கா. இப்ப நான் போற சர்ச்சு அங்கிருந்து வந்திருக்காங்க.
ஆ பாருங்க, இங்கே இருக்க தேன் பெட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
இந்த இதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன்.
தம்பி தேன் பெட்டி.
அது தேன் தேன் கூடு.
ஆ தேன் பெட்டி. நம்மளும் ஒரு தேன் பெட்டி வைக்கலாம். தேன் பெட்டி பூச்சி ஓடி வச்சா தேன் பெட்டி.
பூச்சி ஓடி போச்சுங்கக்கா.
நீ எத்தனாவது படிக்கிற?
செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க தேன் பெட்டி. தேனி பூரா ஓடி போச்சு.
நானே நீ கிட்ட கேமரா நல்லா
<laughs> ம் ஆ ம் தம்பியா தம்பியா பிடிச்சி
கோயிலப்பட்டியில இருந்து இங்க வந்து
நத்தையா?
நல்லா இருக்குல்ல? நம்ம வீட்டு டிசைன் மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க.
இங்க நம்ம வீட்டு விசேஷத்துக்குலாம் வந்திருக்காங்க. இங்க ஏதோ எந்த வீட்லயே பொண்ணு கொடுத்தாங்களோ எடுத்தாங்களோன்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்,
சந்தியால் சார்
இது நத்தக்கா
இவருங்க நத்தை வளர்க்குறாங்க. நத்தை காட்டு. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நத்தை வளர்க்குறாங்க.
உசுரோட.
ஆ உசுரோட இங்கே பாருங்களேன் நத்தை. ஆ ஆ ம்
அவங்களுடைய
எங்கடி மூணா
உறவுனா அவங்க பொண்ணு கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுல இவங்க பொண்ணு எடுத்திருக்காங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இப்போ பாப்பாவுக்கு எதுக்கு நீங்கள் சிறப்பு கொடுக்குறீங்க? நாங்கள் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்காக தான் மெயினாக வந்த.
வேற மாதிரி
உங்கள் இது நாளைக்கு வரோம், நாளைக்கு வரோம்.
என்னது?
உங்கள் இது உங்கள் இந்த வீடியோ நான் இது அமேசானில் வாங்கினீங்களா அந்த விதை?
அப்படி
இருக்காங்கன்னு பாருங்க, பழைய டிஷ்ஷை பாருங்க,
பழைய டிஷ் இது. இதுல வாங்கிருந்தோம். நாங்க போட்டிருந்தோம். அது வேஸ்டாவே இருந்தது.
நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
அதை அப்படியே தூக்கி இப்படி மாத்தி அடிக்காச்சு.
பாருங்களா, நல்லா இருக்குல்ல, அழகா இருக்குல்ல? கிராமத்துல இப்படி அழகா கட்டியிருக்காங்க.
எல்லாருக்கும் அதான் சொல்லுவாங்க, ஃபங்க்ஷன் நடந்தது.
தம்பி எல்லாமே அந்த தம்பி கட்டி, அந்த தம்பியே எல்லாம் டெக்கரேஷன் பண்ணது பூரா டிஷ்ஷு. இது வந்து பழைய டிஷ் தான். அங்கே பாருங்க, அது வந்து ஆடு அடைக்கிறது அந்த இது
ஓடு பழைய ஓடு தான் இது எல்லாமே தான் நீங்களா ரெடி பண்ணலாம்.
பழைய ஓடுகளை வச்சு அங்கே பாருங்க கலர் ஆக்கி.
ஆமா, எல்லாமே
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்குல்ல?
எல்லா வேலையும் பார்ப்போம்.
நம்ம திறமைசாலியாக இருக்காங்க தம்பி. இதே மாதிரி நம்ம ஒன்று செய்யலாம்.
ப்ளம்பிங், வயரிங்கு, பெயிண்டிங்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் அழகா மாதிரி. கீழே எல்லாம் பாருங்க, கீழே பாருங்களே ஆர்ட் மாதிரி.
அதனாலதான் இவ்வளவு பணம் இல்லைன்னா
இங்கே பாருங்க இதெல்லாம். தம்பி இது என்ன தம்பி ஓடா?
ஓடுதாங்கம்மா, கேரளா ஓடு. அந்த டிசைன் ஓடு இருக்கு இல்லைங்களா, கேரளா ஓடு.
ஆ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அழகா இருக்குல்ல? ஆ ஆ வைங்கய்யா, போவையில் வாங்கிட்டு போகிறேன்.
உங்க வீட்டுல கொஞ்சம் இடம் இருக்கு. சரி,
என்னங்க
என்னன்னா கொடுத்தாலும் நாங்க செய்யற அளவுக்கு செய்ய இதெல்லாம் கொத்தனார்.
மெடிசன் தம்பி எந்த ஸ்கூலில் படிக்கிற?
சேரன் தீரா மெட்ரிக்
ஆ
இதுல இதுல வந்து பாதி வேலையை நான் முடிச்சிருக்கேன். பாதி வேலையை நான் முடிச்சிருக்கேன்.
எங்க தலைகீழ
இங்கே பாருங்க,
போறது, அளவை ஈர்க்கிறது, கல் கல் வைக்கிறது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளால செய்ய முடியாத அந்த சுத்தமான வேலை.
இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன். இந்த இது வந்து நம்ம இதுதான் நந்தியாவட்டை. இதுக்கு பேர் என்னது? கிட்ட போய் காட்டியா?
ஒரு செடிக்கு மேல தரமாட்டேன்ட்டாங்க.
ஆ நித்திய கல்யாணிலே நல்லா இந்த கலர். எப்படி அழகா பண்ணியிருக்காங்க, எப்படி அழகா பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பைப்பு பைப்பு வச்சு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, எதையுமே வேஸ்ட் பண்ணல அவங்க. இங்கே பாருங்க, அழகா பைப்பு வச்சு. பாருங்க, இந்த பூவை பாருங்க, வித்தியாசமா இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, வித்தியாசமான பூ அழகா இருக்குல்ல?
சன் டிவி பழைய போட்டோ
அழகா இருக்கு பாருங்க.
நாலு சேனல் பார்க்கலாம், நாலு சேனல் ஆறு சேனல் பார்க்கலாம்.
இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, ஓகே பாருங்க, சூப்பரா இருக்கு.
இது அங்க டேரி அந்த இங்க இருந்து கொண்டு வந்தது.
ஆ இது நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
ம்
அழகா அங்கங்க பைப் லைன் போட்டிருக்காங்க மாறி.
எல்லாம் இப்ப விதைய மாறிடுச்சு, இல்லாட்டி டார்க்கா இருக்கும்.
ஆ இந்த மஞ்சள் பொண்ணு
ஏன் கவரட்டும்.
என்ன வேணா இந்த நான் வச்சுக்கேன், இந்த நான் வச்சுக்கேன். இது கிட்ட பைப் இருக்குல்ல, பைப்பு பைப்பு எப்படி ஜாயின் பண்ணி அழகா இங்கே பாருங்க, வேலி மாதிரி போட்டிருக்காப்புல. நல்லா இருக்குல்ல, அழகா இருக்குல்ல. இங்கே பாருங்க, இதை மரத்துலேயே அழகா பெயிண்ட் பண்ணி அதுக்கு பைப் பைப் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கே பாரு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் செடியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். நல்லா கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் குட்டி கத்திரிக்காய். இங்கே பாருங்க குட்டி தக்காளி, கொத்தவரங்காய் செடியை பாருங்க, எத்தனை நீளன்னு இப்போ பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எத்தனை பெரிய கொத்தவரங்காய் செடின்னு பாருங்க.
ஓப்பன் கிச்சன்
இங்கே பாருங்க, எத்தனை பெரிய கொத்தவரங்காய் கொத்தவரங்காய் பாருங்களேன், மோட்ரு போட்டு விட்டாங்க.
நான் போட்டு விடுறேன்ப்பா.
ஒன் சைடாங்க
அழகா இருக்குல்ல தம்பியே.
சொல்லிட்டு
ஆ வெளியிலே குளிச்சுக்கிறது ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியே குளிச்சுக்கிறது.
இங்கே இருக்க. ஆ வா, அப்புறம் உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்து.
ஷவர் இருந்துச்சு, அது கழட்டிட்டு சரியா தண்ணி வரல.
ஆ இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற வெளியிலையும் பாத்திரம் விளக்குற மாதிரி இங்கே வருங்க, வெளிலையும் பார்த்து விளக்குற மாதிரி.
இதான் இங்க வா.
அதான் இங்கே ஒரு இங்கே ஒரு வாஷ் பேசன் நல்லா இருக்குல்ல, நல்லா நீட்டாக அவுட்டரில் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இதெல்லாம் பலகை. அந்த த உங்கள் அப்பாவே எல்லாமே செஞ்சாப்லையா?
வேஸ்ட்டு.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா தான் எல்லாமே செஞ்சுருக்காப்புல அந்த தம்பி. அந்த கேரளா ஓடு இருக்குல்ல, அதையே அதில் அந்த டிசைனில் பண்ணியிருக்காப்புல பாருங்க. அங்கே ஒரு லைட்டு, அங்கே பாருங்க லைட். ஆ பார்க்கலாம்.
இந்த ஓடெல்லாம் பழசுக்கா, வேஸ்டா போனதை வாங்கிட்டு வந்தோம்.
எது இதெல்லாம்? இந்த பாரு, இதெல்லாம் பழைய ஓடு. இங்கே பாரு, எல்லாம் வெண்டிக்காய் எல்லாம் போட்டிருக்காங்க. எத்தனை பெரிய கொத்தவரங்காய் செடி வளர்த்திய பாருங்க. எல்லாம் ஹைப்ரிட் ஓடு.
கொத்தவரங்க மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மரமா மரம்.
கொத்தவரங்க மரம்
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொத்தவரங்காய் மரம். இங்க பாருங்க, கொத்தவரங்காய் மரம். இதெல்லாம் ஹவுஸ் ஓனர் கட்.
இவ்வளவுதான் செடி இருக்கும் அந்த செடி இவ்வளவுதான்.
ஆ இது ஒன்று செடி. கொத்தவரங்காய் மரம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க,
இங்க வேஸ்ட் வந்து
நல்லா இருக்குல்ல? வாங்க அப்படி வா. வெண்டிக்காய். ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. பாருங்க, வெண்டிக்காய் எல்லாமே போட்டிருக்காங்க. இது வந்து சக்கரவர்த்தி கீரை, அப்பப்போ எடுத்துக்குவாங்க போல. இங்க பாருங்க சக்கரவர்த்தி கீரை, இதான் சக்கரவர்த்தி கீரை. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆஞ்சுக்குவாங்க போல. கனகாமரம்லாம் வச்சிருக்காங்க. நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், கனகாமரம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுடைய ரிலேஷன் வீடு போல. பின்னாடி பின்னாடி இருக்கிறது அவங்க ரிலேஷன்.
இல்ல இந்த வருஷம்
சரி வா, வீட்டுல பார்க்கலாம்
வாங்க.
ஒரு
வாங்கயா. போர்ட்டிகோ ஈவினிங் ஒரு பிளேஸ் வச்சிருக்காங்க.
எனக்கு கோயில் நீங்க தானே சாங் பண்ணீங்க?
உள்ள ஆ
வந்திருந்தியா?
ஆ,
ஆமா ஆமா தம்பி, நாளைக்கு வாங்க. அவங்க வீடு
இந்த ஒரு நிமிஷம் இருக்கு, போட்டு
சரி.
இருக்கா?
போக முடியாது.
அது மாதிரி கட்டிக்கலாம்.
அந்த வசனம் ஒன்று போட்டிருக்காங்க. பைபிள் வசனத்தை இப்போ இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம் இது.
டியூப் லைட்டா
என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். இதை நான் விரும்பினபடியினால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
பொண்ணே, நம்ம வாசல் வாங்கிட்டு வந்தது பொண்ணு.
ஆ இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினாலு.
கட்டி எவ்வளோ வருஷம் இருக்கும்? கட்டி எவ்வளோ வருஷம் இருக்கும்?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க.
மூணு வருஷம். எல்லாமே நீங்க
ஆ ஃபிஷ் தொட்டி நல்லா ஃபிஷ் தொட்டி நல்லா இருக்குல்ல? ஆ
மீன் குட்டி போட்டிருக்குக்கா. இங்கே இருக்கிறது பாருங்கக்கா.
ஆ ஆ இங்கே பாருங்க, இங்கே ஃபிஷ்ஷை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ம் கொய்யிக்கா.
நல்லா இருக்குல்ல? ஆ எங்க
இருங்கக்கா, மோட்டர் போட்டு.
ஆ மோட்ரு போட்டு தம்பி செட் பண்ணி காட்டேன். நல்லா இருக்குல்ல? எட்டு எட்டு. ஆ நல்லா இருக்கு.
ரூம் லைட்.
ம். இது அவங்களுடைய ரூம்.
இந்த இந்த லைட் இதெல்லாம் பாத்தியா?
இது ஒரு ரூம், அது ஒரு ரூம்.
அந்த அதுல பாத்ரூம் வேற மாதிரி.
அது ஒரு
புரியுது புரியுது.
மீராச்சா. இது ஒரு ரூம். ஆ ஓ ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம் பாருங்க.
இது ரெண்டு பேரும் விளையாண்டு
ஃப்ரெண்ட்ஸ் பாத்ரூம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா?
நேற்று விளாண்டுட்டு அப்படியே விட்டுட்டேன்.
ஆ நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் பாத்ரூம்? ம் நானே பூ மாடல்.
இது ரிமோட் ஃபேனுக்கா. கபோர்டு ஓப்பன் பண்ணுங்கக்கா.
ஓஹோ ஃப்ரெண்ட்ஸ், இது கபோர்டுன்னு நினைக்காதீங்க, இது பாத்ரூம். பாத்ரூம் தானே ஃப்ரெண்ட்ஸ்? இது கபோர்டுன்னு நினைக்காதீங்க, இது பாத்ரூம்.
பாத்ரூம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது கபோர்டு இல்லை, பாத்ரூம். இது இது ஆ இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஸ்டோர் ரூம்.
ஸ்டோர் ரூம்.
எல்லாத்தையும் நாங்கள் இந்த இந்த சீக்ரெட் ரூம் மாதிரி இது ஒரு ரூம்.
ஒரு வெங்காயம்.
இதான் ஹவுஸ் ஓனர் அவங்க. பாப்பா வந்து சிகிச்சை வேலை ஓனர்.
இவங்கதான் ஹவுஸ் ஓனர். இவங்கதான் அவங்க கொடுத்தாங்க.
ஆமா, அவங்க தான் ஹவுஸ் எங்க பெரிய ஓனர். அவங்க மாமி, அவங்க மாமி.
ஆமா, அவங்க வீடு கிடையாது. எங்க இத்தனைக்கு எங்க வீடு, அதுக்கப்புறம் தான் அவங்க வீடு. ஆ நல்லா இருக்கே.
இது எங்க ஃப்ரெண்டுடைய மா அவங்க பொண்ணு. பாருங்களேன்,
நல்லா இருக்கே. இந்த இந்த அஞ்சு வீட்டுக்கு ஓனர் அம்மா அவங்க.
அவங்க பாட்டி. ஆ சரி, பாட்டி தான் அஞ்சு வீட்டருடைய ஓனர் அம்மா.
ஒரு வீட்டை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆ அம்மாடி, நான் வந்து கொடுத்துறேன்ல. நான் ஒரு இதா வெளியே வந்திருக்கேன், நான் வந்து கொடுத்துட்றேன்.
அஞ்சு வீடு இங்கிட்டு இருக்கிற நிலம் எல்லாத்துக்கும் சொந்தக்காரவங்க.
சொந்தக்காரங்க.
அங்க ஒருத்தர் கூட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அவரு
ஆ ஆ, நான் வந்து கொடுத்துட்றேன்.
அப்பா சாம்படி இருக்காரு.
ஆ சரி.
நல்லா இருக்குல்ல?
இவங்க நான் போற சர்ச்சில் இருந்து வந்திருக்காங்கக்கா.
சாப்பிடலாயா? இல்லை இல்லை, சாப்பிட்டு இப்போதான் சர்ச்சுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்தா.
இன்னைக்கு அஹ், எனக்கு இதுன்னு தெரியாது, இல்லைன்னா நாங்கள் அடுத்த வாரம் வந்திருப்போம்.
இவங்க கூட ரஜினி பாரு.
சரி
ஏன் இதனால இல்ல?
ஆ, இந்த பிரீத்தி இது.
அப்படின்ட்டு சரி
திடீர்னு வந்தாங்க. சரி சொல்லுங்க.
ஆ
ச- நான் சரி
நல்லது தானே ஏயா?
ம், அவ்வளோதான்.
ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்ட மாதிரி.
டம்ளர் அதான் வடிகட்டி.
நல்லா இருக்கு கிச்சன்.
அதனால சரி இவங்க இந்த அஹ், அம்மாச்சி சமையல்னு சொல்லி யூடியூப்ல போடுவாங்க.
நல்லா இருக்கா?
அதனால
பார்க்கலாம் பார்க்கலாம். இது இவங்க ரெண்டு இன்னைக்கு முடிக்கலாம். ரோஸ்
ரைட்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.